வணக்கம். மத்திய மற்றும் மாநில கூட்டுறவு வங்கி போட்டித் தேர்வுக்கான ஃப்ரீ ஆன்லைன் கிளாஸ் பார்க்க போகிறோங்க. இன்றைக்கி வந்து டாபிக் வந்து பார்த்திங்கன்னா COOPERATIVE LAW and year. நேற்று வந்து முதல் பார்ட்டு பார்த்தோம், அதோட ரெண்டாவது பார்ட்டு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ புதுசாக பார்க்குறவங்க அந்த பார்ட்டையும் பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இன்றைக்கான காணொலிக்கு போகலாம். ஸோ பிரிவு 53. ஸோ இந்த பிரிவுன்னு சொல்கிறாங்களங்க, அப்படின்னா என்னது அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அது கூட்டுறவு சட்டம் தனியாக இருக்குங்க, ஒரு கோஆப்ரேட்டிவ் லா. ஸோ அந்த லாவில் வந்து ஒவ்வொரு பிரிவுக்கும் வந்து ஒவ்வொரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ பிரிவு பிரிவுன்னு பார்த்துட்டு வரோம். ஆனால் நீங்கள் என்னென்னங்க பிரிவுன்னா என்னென்னா, அது கோஆப்ரேட்டிவ் சட்டம் இருக்குது, சரிங்களா? இந்த நமக்கு எப்படி இந்திய அரசியல் சட்டம் மாதிரி இந்த கூட்டுறவு சங்கங்கள், சரிங்களா? கூட்டுறவு கடன் சங்கங்கள், தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்கள், இந்த மாதிரி நிறைய சங்கங்கள் இருக்குது. இதுக்கு வந்து ஒரு லா வந்து ஃப்ரேம் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த லாவில் வந்து ஒவ்வொரு செக்ஷன்ஸ் இருக்குது. இந்த செக்ஷன் தான் இங்கே பிரிவுன்னு சொல்கிறாங்க. இந்த பிரிவுக்கு ஒவ்வொரு பிரிவுக்கும் வந்து என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், அந்த பிரிவு மூலமாக என்ன பண்ண முடியும், அதுதான் வந்து நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிமைனிங் பிரிவு எல்லாமே பார்த்துட்டோம் அப்படின்னா இதுலேருந்து ஒரு 4-5 மதிப்பெண்கள் வந்து எதிர்பார்க்கலாம் நம்முடைய தேர்வுக்கு. ஏன்னா சிலபஸில் உள்ளது மட்டும்தான் பார்க்குறோம். அது SRB and DCBக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஸ்டின்ஸ் வந்து கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும், சரிங்களா? அதனால் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வந்து எக்ஸாம் முடிகிற வரைக்கும் கைடன்ஸ் வரப்போகுது. அதே போல் ஸ்டடி மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியல் வாங்குறவங்களுக்கும் யூடியூப் கிளாஸஸ் நோட்ஸுமே சென்ட் பண்ணி விட்ருவோம். பிரிவு 53 முதன்மை பங்கு மூலதன நிதி. பிரிவு 55 துணை அரசு பங்கு மூலதன நிதி, சரிங்களா? பிரிவு 55. பிரிவு 64 வந்து அரசின் இதர உதவிகள். ஸோ நம்ம கூட்டுறவு சங்கங்கள் இருக்குது, அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரசு வந்து ஒரு சில வகையில் உதவி பண்ணுவாங்க. அது வந்து எந்த பிரிவுனா பிரிவு 64. பிரிவு 66 கடன் வழங்குவதற்கான கட்டுப்பாடு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா கூட்டுறவு வந்து ஒரு சிலர் கடன் கொடுக்குறாங்கன்னா ஒரு சில ரூல்ஸ் ஃப்ரேம் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அந்த கட்டுப்பாடில் விவரிக்கிறது வந்து பிரிவு 66. பிரிவு வந்து பார்த்திங்கன்னா பிரிவு 67 எதுனா கடன் பெறுவதற்கான கட்டுப்பாடு. இப்போ கூட்டுறவு சங்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய சொந்த காசு உறுப்பினர் நிதியை கொடுக்க மாட்டாங்க. அவங்க வெளியே பேங்க்கில் பெரிய பேங்க்கில் கடன் வாங்கி தான் இங்கே வந்து கொஞ்சம் அதிக வட்டி கொடுக்கலாம், சரிங்களா? ஸோ கடன் பெறுவதற்கான கட்டுப்பாடு பிரிவு 67. பிரிவு 68னா கூட்டுறவு சங்கங்களின் நிதிகளை முதலீடு செய்தல். ஸோ இப்போ நிறைய வந்து வருமானம் வந்திருக்கு கூட்டுறவுனா அதை வந்து வேறு பக்கம் வந்து முதலீடு பண்ணுவாங்க, டெபாசிட் பண்ணியோ இல்லை வேறு வகையான தங்கத்தில் முதலீடு பண்ணுறதோ இந்த மாதிரி பண்ணுறது தான் பிரிவு 68.
பிரிவு 69 நிதிகள் உறுப்பினர்களுக்கிடையே பகிர்ந்தளிக்கப்படுவது தடை செய்தல். ஸோ நம்ம வந்து ஒரு நிதி வருதுன்னா அது எல்லா ஊழியருக்கு வந்து பகிர்ந்து அளிக்கிறத தடை செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா பிரிவு 69. இப்போ கூட்டுறவு சங்கம் வந்து தனி ஒரு ஆளுக்கு சொந்தம் கிடையாது, அங்குள்ள உறுப்பினர்கள் எல்லாம் சேர்ந்து தான் ஒரு கூட்டுறவு சங்கத்தை தோற்றுவிக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த நிதிகள் வருது பார்த்திங்களா, உறுப்பினருக்கு பகிர்ந்தளிப்பு தடை செய்வது வந்து பிரிவு 69. அப்புறம் வந்து ஏதாவது செலவு, இப்போ மீட்டிங் கண்டக்ட் பண்ணுறாங்கன்னா ஸோ மீட்டிங் வரவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரேஞ்ச்மெண்ட் பண்ணணும், ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணணும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அது வந்து எது இதுனா பிரிவு 70, அதாவது நிதியிலிருந்து செலவிடுதல். பிரிவு 72 நிகர லாப பிரிவினை, அது விதி 90 வந்து பார்த்திங்கன்னா ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி நிதி. விதி 93, அது பிரிவு 72 விதி இருக்குங்க, சரிங்களா. விதி 93 வந்து விவசாய கடன் நிலை நிறுத்தும் நிதி, சரிங்களா. விதி 94 மதிப்பூதியம், விதி 95 பங்கு ஈவு, விதி 96 உறுப்பினர் போனஸ், 97 ஊழியர் போனஸ். ஸோ உறுப்பினர் வேறு ஊழியர் வேறுங்க. உறுப்பினர் வந்து பார்த்திங்கன்னா மெம்பராக இருப்பாங்க, அவங்களும் ஊழியர் போலலாம் செயல்படுவாங்க. சில வந்து ஒரு சில வேலைகள் பார்க்குறதுக்கு மட்டும் அவங்க வந்து எம்ப்ளாயி போடுவாங்க. ஸோ சில பியூனோ ஸ்டாஃப்ஸோ போடுவாங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க தான் ஊழியர் போனஸ். அது வந்து விதி 97. உறுப்பினருக்கு போனஸ் வந்து 96. விதி 98 வந்து பார்த்திங்கன்னா பொதுநல நிதி. விதி 99 சேம நிதி. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிரிவு 73. ஸோ நம்ம சொல்லியிருந்தோம் பார்த்திங்களா ஊழியர்கள். அப்போ 73 வந்து பார்த்திங்கன்னா அலுவலக பணியாளர்கள் நியமித்தல். அப்புறம் பிரிவு 74 பணியாளர் தேர்வுக்குழு. ஸோ நம்ம இந்த டிஆர்பி போட்டிருக்காங்க பார்த்திங்களா, இந்த டிஆர்பி போர்டு நமக்கு தான் தேர்வு பண்ணி எடுக்கிறாங்க, சரிங்களா. அது வந்து பார்த்திங்கன்னா பணியாளர் தேர்வுக்குழு பிரிவு 74. பிரிவு 75 பொது பதவி தரத்தை ஏற்படுத்துதல். பிரிவு 75 பொது பதவி தரத்தை ஏற்படுத்துதல். நல்லா தெரியல, ஆனால் நாங்கள் இங்கே நோட் பண்ணிக்க. பிரிவு 76 சரிங்களா. சங்க அலுவலரை பணியாளரை பதிவாளர் தற்காலிக பணி செய்தல். யாராவது தவறு பண்ணியிருந்தாங்கன்னா அவங்கள வந்து பணி நீக்கம் செய்கிறது வந்து பிரிவு 76. பிரிவு 77 வந்து பார்த்தீங்கன்னா அலுவலர் பணியாளரை பணி நீக்கம் செய்தல். 76 வந்து தற்காலிகமாக செய்தது வந்து இது வந்து பெர்மனெண்ட்டாக நிற்கிறது, சஸ்பெண்ட்னா தற்காலிகம்ங்க, சரிங்களா. பிரிவு 77 வந்து பார்த்திங்கன்னா அது அவங்கள வந்து பார்த்திங்கன்னா என்டையர் வந்து பார்த்திங்கன்னா பதவி இழக்க செய்கிறது, சரி, அது பணி நீக்கம் செய்தல். அதான் 76க்கும் 77க்கும் இது டெம்பரவரியாக பண்ணுறது, இது பெர்மனெண்ட்டாகவே அவங்க வேலையை விட்டு தூக்கிறது. பிரிவு 78 வந்து பார்த்திங்கன்னா வருங்கால வைப்பு நிதி. பிரிவு 79 பணிக்கொடை நிதி.
பிரிவு 80 தணிக்கை, அது ஆடிட்டிங் வந்துருச்சு பாருங்க, ஆடிட்டிங் தணிக்கை. அப்புறம் விதியில் 92 தணிக்கை நடைமுறைகள். பிரிவு 81 விசாரணை, விதி 104. பிரிவு 82 ஆய்வு மற்றும் புலனாய்வு. பிரிவு 83 நிதி உதவி வங்கி புத்தகத்தை ஆய்வு செய்தல். ஸோ நமக்கு வந்து பேங்க் வந்து லோன் கொடுத்துருப்பாங்க, அந்த டிரான்சாக்ஷன் ஆய்வு செய்தல் பிரிவு 83. பிரிவு 87 தண்டத்தீர்வை. பிரிவு 88 நிர்வாக குழுவை கலைத்தல். சரிங்களா? பிரிவு 88 நிர்வாக குழுவை கலைத்தல். பிரிவு 89 தனி அலுவலர் நியமனம். விதி 106 குறைகளை நிவர்த்தி செய்தல். பிரிவு 90 தவாக்களை தகராறுகளை தீர்த்தல். விதி 107 வழக்கு தாக்கல் செய்யும் முறை. சரிங்களா? பிரிவு 90ல் விதி 107 வழக்கு தாக்கல் செய்யும் முறை. பிரிவு 143 நிறைவேற்றுதலுக்கான தீர்ப்புகள். விதி 121 அசையும் சொத்துக்களை சப்தி செய்யும் முறை. சரிங்களா? அப்போ அசையும் சொத்துக்கள்னா என்ன, வாகனங்கள் எல்லாமே வரும், அதெல்லாம் ஜப்தி செய்யும் முறை விதி 121. அப்புறம் இயருக்கு வந்துட்டோம் மறுபடியும். வருடம் வந்து 1872 இந்திய ஒப்பந்த சட்டம், 1882 சொத்துக்களை உரிமை மாற்ற சட்டம், 1939 வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு விற்பனை வரி சட்டம், 1965 இந்திய ஊக்க ஊதிய சட்டம், 1936 ஊதியம் வழங்கும் சட்டம், 1972 பணியாளர் பணிக்கொடை சட்டம், 1947 இந்திய தொழில் தகராறு சட்டம், 1961 மகப்பேறு சலுகை சட்டம், 1923 தொழிலாளர் இருப்பிடத் தொகை வழங்கும் சட்டம், 1986 நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம், நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் 1986, 1908 இந்திய உரிமையியல் சட்டம், 1860 இந்திய குற்றவியல் சட்டம், 1972 இந்திய சாட்சியியல் சட்டம், 1954 உணவு கலப்படம் தடுப்புச் சட்டம், 1954 உணவு கலப்படம் தடுப்புச் சட்டம், 1963 இந்திய வரையறை சட்டம், 1949 வங்கி ஒழுங்காற்று சட்டம், 1864 தமிழ்நாடு நிலவரி வசூல் சட்டம், 1930 பொருள் விற்பனை சட்டம், 1930 வந்து பொருள் விற்பனை சட்டம். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கோஆபரேட்டிவ் லால முக்கியமான வருடங்களும் அப்புறம் வந்து என்னென்ன பிரிவுக்கு என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அந்த மாதிரி வந்து ரெண்டு பார்ட்டாக காணொலியில் பார்த்தோம். ஸோ இதை நீங்கள் நல்லா படித்து வச்சுட்டீங்க அப்படின்னா இதுலேருந்து ஒரு 3-4 மதிப்பெண் வந்து கேட்கலாம், அப்படியே கேட்கலாம். சரிங்களா? வருகின்ற மத்திய கூட்டுறவு வங்கி, மாநில கூட்டுறவு வங்கி இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சினா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஸோ அதே போல் உங்களுக்கு யாருக்குன்னு ஸ்டடி மெட்டீரியல் தேவைப்படுது அப்படின்னா இந்த டிஸ்பிளே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு சாட் பண்ணி நீங்கள் வாங்கி படிக்கலாம். ஸ்டடி மெட்டீரியல் வாங்கினவங்களுக்கு மறுநாளே இந்த பிடிஎஃப்பும் சென்றடைஞ்சிடும். ஸோ தொடர்ந்து வந்து இணைந்திருங்கள். மற்றும் ஒரு காணொலியில் நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.